தலைவர் மறைந்தால் போட்டோ வைத்து அஞ்சலி செய்வார்கள், உங்களுக்கோ சிலையை வைத்து அபிஷேகம் செய்தார்கள். பொது வாழ்வில் ஒரு சிலர் தான் புகழை பெற்றார்கள், புகழை தாண்டி நீங்கள் தானே புனிதம் பெற்றீர்கள். பகுத்தறிவும் படித்தீர்களே, ஆன்மீகமும் அறிந்தீர்களே, பாமரனை பாதுகாக்க கடவுளாகி விட்டீர்களே. பகுத்தறிவும் படித்தீர்களே, ஆன்மீகமும் அறிந்தீர்களே, பாமரனை பாதுகாக்க கடவுளாகி விட்டீர்களே. கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு, வேண்டுதலை கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு? சோறு போட்டு பேச வைக்கும் எங்க குல தெய்வமே, மாலை போட்டு விரதம் இருந்து உன்னை பார்க்க வந்தோமே. சோறு போட்டு பேச வைக்கும் எங்க குல தெய்வமே, மாலை போட்டு விரதம் இருந்து உன்னை பார்க்க வந்தோமே. எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் கேப்டன் உண்மையிலேங்க எவ்வளோ பேர் தலைவர்கள் மறைஞ்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒரு ஃபோட்டோ வச்சு அவங்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்துவாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு தலைவர் மறைந்ததுக்கு தான் சிலையை வச்சு அபிஷேகம் செய்கிறாங்க இன்றைக்கி ஒவ்வொரு ஊர்லேயும் பல இடங்களில் எங்கள் கேப்டன் புரட்சி கலைஞர் அவர்களை வச்சு தான் இன்றைக்கி வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. இது எல்லாருக்கும் வருமா? யோசிச்சு பாருங்கள். எவ்வளோ தலைவர்கள் இங்கே இருந்திருக்கிறாங்க, அவங்கெல்லாம் புகழ பெற்றிருக்காங்க. ஆனால் ஒரு சாமியாக ஆனது யார் பாருங்கள், நம்ம captainvijayakanth. பகுத்தறிவையும் அவர் படித்தவர், ஆன்மீகத்துலேயும் அவர் வந்து அவ்வளவு நம்பிக்கை உள்ளவர். இந்த மக்களை, பாமர மக்களை பாதுகாக்கிறதுக்காக இப்போ கடவுளாக இருக்கிறாரு. உண்மையிலேயே எங்கள் கேப்டன் அவர் இல்லைன்னா கூட அவர் நினைவிலேயே எங்களால் வாழ முடியுங்கிறத அவர் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காருங்க. ஈகை குணம்னா ஒரு மனிதரை எப்படி கஷ்டப்படும் போது என்ன நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறதையும், பசின்னு ஒருத்தன் வந்து நின்னா அவனுக்கு என்ன செய்யணுங்கிறத வாழ்ந்து காட்டி எங்களுக்கெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு எங்கள் கேப்டனை. உண்மையிலேயே அவர் ஒரு குரு தெய்வம். நீங்கள் என்னென்ன வேணாலும் சொல்லிக்கிடலாம், அத்தனைக்கும் எங்களுக்கு ஆசானா இருக்கிற எங்கள் கேப்டன் பிறந்த நாள் வருகிற 25ஆம் தேதி ஆகஸ்ட் வருகிறது. எல்லோரும் மிக சிறப்பாக கொண்டாட காத்திருக்கிறோம். எங்கள் கேப்டன் இருக்கிறாரு, எங்கள் கூட தான் இருக்கிறாரு, மறையலை. இப்போ பாருங்க, அவரோட நண்பர் தியாகு அவர்கள் வந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு பழனி ஆண்டவரை வந்து தரிசிச்சுட்டு வந்து பேசுகிறாங்க. இன்ன வரையும் என்னால் வந்து கேப்டனை வந்து மறக்க முடியலைங்க. அவரோட நட்பு அவ்வளோ பெரிய நட்பு அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. உண்மையிலே கேப்டன் கூட நம்மளை ரசித்த நம்மளுக்கே அவரை பிரிய மனசு இல்லையே. அவர் கூடவே வாழ்ந்த எவ்வளோ பேர் செஞ்சுருக்காரு. அவங்களெல்லாம் எப்படி மறக்க முடியும் பாருங்கள். கேப்டன் எப்போதும் வாழ்ந்து கொண்டே இருப்பார். ஏன்னா அவர் செஞ்ச தான தர்மங்கள்.